RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ்குமார் ராஜகோபால். புள்ளிலைன் ஊராட்சியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு. ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு தங்க மோதிரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புழல் ஒன்றியம் புள்ளிலைன் ஊராட்சியில் மக்கள் பயன்பெறும் வகையில் ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ஏழு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட புதிதாக அமைக்கப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறக்கும் நிகழ்ச்சி ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் ஆர் எம் தமிழ்ச்செல்வி ரமேஷ் நிகழ்ச்சி ஏற்பாட்டிலும் தலைமையிலும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஊராட்சியில் திறம்பட பணி செய்த துப்புரவு பணியாளர்கள் பதினொன்று பேருக்கு ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் தலா பதினொன்று கால் சவரன் தங்க மோதிரங்களை பரிசாக வழங்கினார். இதில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் தங்கமணி திருமால், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் J Chitra Fernando, S A Vijaya, DMK ஒன்றிய கழக பொறுப்பாளர் அற்புதராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் புள்ளிலைன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே மாதவன், சென்னை வடகிழக்கு மாவட்ட பிரதிநிதி மு ரமேஷ், ஒன்றிய பொறியாளர் எஸ் சதீஷ்குமார், ஒன்றிய பணி மேற்பார்வையாளர் கே வி சத்யவாணி, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் G Rajkumar, P Bharathi, S G Socrates, A Premalatha, M Dhanalakshmi, ஊராட்சி செயலாளர் எம் பொன்னையன், we Jayanthi, Murugavel, மேஸ்திரி உதயகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் ஊராட்சி மன்றத்தின் சார்பில் மாலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது.